ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், என்ன ஆரம் போய் மஞ்சள் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நான் மாடவுக்கறக்கு போனேனுங்க.
மஞ்சள் காடு வந்து இருந்தாலும் போகாது.
போயிட்டு தண்ணி ஆஃப் பண்ணிட்டு வரலான்னு போனப்போ அவனாசி வந்தா அப்படி சரி மஞ்சள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
இதெல்லாம் இருக்குது. இருக்குது.
இது வந்து இந்தளவுக்கு வரும்னு நினச்சி பார்க்கல.
இந்த மஞ்சள் போட்டோம்னா ஆமாம்,
நான் பார்த்ததுலேயே இதுதான் ஃபஸ்ட் டைம் மஞ்சள் செடி.
நீயே சிரிக்கிறியே.
நம்ம மஞ்சள் பெரிய ஒரு ரெண்டு பாத்தி வச்சு போட்டுருமா,
எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னே தெரியாது எனக்கு தெரிஞ்சு.
ம்.
நான் பார்த்து வெட்டுவேன், சும்மா வெட்டுவேன்.
நல்ல நாள் பார்த்து.
மேலே இஞ்சியோ என்னமோ போட்டிருந்தேங்க, மா இஞ்சி போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு பாத்தினா வெட்டுவேன், பார்த்து வெட்டுவேன்.
மறுபடியும் அந்த மஞ்சள் என்னன்னு தெரில, அதை இது கூட போட்டு அரைக்கலாமா இல்லையான்னு தெரியல.
ஆனா இன்னைக்கு அந்த அங்கேயும் இல்லை.
சும்மா தோண்டி ட்ரையல் பார்க்கலாம், நல்ல நாள் பார்த்து மறுபடியும் தோண்டிக்கலாம் அப்படின்னு தான் போனது. வச்சது 2 பாரு. நானெல்லாம் அப்படி சொல்லிங்க, இவர் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டார், ஒன்றும் மாட்டார். இருக்கிறதே இவ்வளோதான்.
வந்து
ஒரு 2 வாரம் 2.5 வாரம் 2.5 பாரு தான்
ம்.
போயிட்டு எம்மாட்டில் போகிறப்ப தான் நீங்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
போட்டிருந்ததுங்க. அதுவே எனக்கு திருப்தியான அளவுக்கு வந்திருக்குது, போதும் அப்படிங்கிற மாதிரி.
இந்த காலம் மாதிரி இந்த காலம் ஓடிட்டு போயிட்டு நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அந்த காலம் சொன்னாலும் அங்கே போக மாட்டேன், பணம் போகணும்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
அதனால் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா தரமாக செய்யணும் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்குது.
சரிங்களா?
நாட்டு மஞ்சள் தானுங்க, அவனாசி கொண்டு வந்தது தான். ஒரு துண்டு ஒரு 2 இன்ச்சுக்கு தான் கொண்டு வந்தேன். அப்படி ஒரு 2 இன்ச்சுக்கு சும்மா காஞ்சி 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 அது பேக்கெட்டில் போட்டு வந்த மஞ்சள்.
மணக்குதா உனக்கு மஞ்சள்?
இதெல்லாம் இது வாங்கவெல்லாம் இல்லை,
அதான் கிழங்கு வாசி என்னன்னு பாரு, மஞ்சள் இருக்குதா வேறு இருக்குதுன்னு பார்த்தது.
ஆணியில் தான் போட்டதுன்னு நினைக்கிறேங்க. லேட் ஆயிடுச்சு.
ம்.
மஞ்சள் எவ்வளோ இருக்குது,
எனக்கு இதுவே ரொம்ப பெருசாக இருந்தது, நிஜமாலுமே சொல்கிறேன்.
உடஞ்சிருக்குதா? மஞ்சள் சிறுசாக தான் இருக்குது, ரொம்ப பெருசு இல்லை. பாருங்களா, இதுதான் உங்களுக்கு மஞ்சள்.
போ பின்ன.
ஓ, ஆளை பார்த்து இருந்தாங்க.
ம். இது பத்தலையா?
ஓ, அது இதெல்லாம் இது வந்துங்க எப்படி தெரியுங்களா, காடு மஞ்சள் காடு மஞ்சளெல்லாம் வந்துங்க காடு எப்படி தெரியுங்களா,
ஒன்றுமில்ல. ம். ம். ம்.
முன்ன வச்சு வச்சிருந்து சேடை கட்டி எத்தனை வேலை செய்யணும் இருக்குதான், அப்போ தான் மஞ்சள் போடணும்.
ம். ம். ஆனால் நாம அப்போவே பாறை பிடிச்சி.
ஒன்றுமே இல்லாத வரைக்கும் வர காட்டில் போடுறோம்.
ம். அதுவும் இந்த அளவுக்கு வந்திருக்குது.
அது அந்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் நல்லா இருக்குது.
அதே.
எங்கேயும் கொள்ளுங்க.
ம். இது போது வீட்டுக்கு மஞ்சள் ஆகும்ல.
அதான் மஞ்சள் மஞ்சள் ஒன்று உழுதுருந்தா பாருங்க, மழைப்பூர் பார்த்தீங்களா மஞ்சள் சரிங்களா?
ம். ம். இப்போவே அவ்வளோதானா? முளைச்சிருச்சா?
இப்போ பாரு கூறு பாருங்க, அதான் அதை டேட்டு போச்சாலும் இது பயிர் எடுத்து போனால் அடுத்தது கூறு பாக்கு.
ஆமாம். ஆ. நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா?
இதாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போல்லாம் எல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ. ஓஹோ. இன்னும் இருக்க மாட்டேங்குது இல்லையா கீழே? நீ அவ்வளோதான்.
அது அவ்வளோதான், அந்த வேர் கிழங்கு அவ்வளோதான்.
ம்.
எனக்கு பேர் மஞ்சள் வச்சவனுக்கு
ம்.
இங்கே வரக்காடு, வேலிச்சகை, சோளப்பயிருக்கு பாருங்க, அந்த மாதிரி அடுத்த வருஷம் போட்டுக்கலாம்.
ம் ம் அங்கே போட்டுக்கலாம் நீ.
சரிங்களா?
ம் இது போதும் அவனாசி நம்மளுக்கு காய வச்சு.
உங்கள் போட்டால் உங்களுக்கு ஜம்மு இருக்குது. இங்கே பாருங்க, அந்த சோளப்பயிருக்குள்ள அங்கே ஒரு 2 பாத்தி 4 சென்டில் போட்டுடலாம், நல்லா இருக்கும் மஞ்சள்.
ம் ம் ம்
சரிங்களா? அதுக்குள்ளே நான் அந்த மஞ்சள் போடுற காட்டுக்கு நம்ம எல்லாம் பக்கமாக பண்ணிட்டு 6 மணியே.
ம் ம் ம்
சரிங்களா? என்ன பண்ணணும், மஞ்சள் போடுறதுக்கு முன்னையே சாணி போட்டு இப்போது கம்பு சோளப்பயிர் வெள்ளை படுதா,
சாணி போட்டு எருவு போட்டு ம் அதுக்கு அடுத்தது அதை ரெடி பண்ணிடலாம்.
இந்த சோளப்பயிர் முளைக்கும் போது சாணி போடுறோம்.
ம்
சாணி போட்டால் அது காரமாக்கி, அப்போ அந்த மஞ்சள் போடுற போது காரம் அப்போ தான் பிடிக்கும்.
ம் ம்
இந்த சோளப்பயிருக்கு சும்மா தான் பிடிக்கும், அடுத்த மழை ஜம்முன்னு பிடிக்கும்.
ம் ம் ம்
ஒன்று முடுங்கலாமா?
ம் இன்னும் என்ன 5-6 தான் இருக்குது. பிடுங்கி போகிறோன்னா பிடுங்கி போகலாம்.
இன்றைக்கி எந்த கிழமை? சனிக்கிழமை.
அது ம் ம்
சனிக்கிழமை நல்லா தான் ஒன்று. இதெல்லாம் விரலையும் ஓடலுது. இங்கே பாருங்க.
நிறைய ஓடல.
ம் பாருங்க, விரலையும் ஓடலுது.
ம் ம்
சரிங்களா? விரல் 3 முகம்தான் காட்டுக்குது.
ம் இத்தினூண்டு ஓட்டம்.
இந்த பக்கம் முகமே வரல.
ம் ம்
புரியுங்களா? இதான் மஞ்சள்.
இது செம மஞ்சள்.
இது சும்மா தான் கட்டுற பெரிய மஞ்சள்.
சுமாரான கட்டைனாலும் பரவாயில்லையே.
சும்மா இருந்தால் என்னங்க நாலு பேர் தான்.
ம் ம்
சரிங்களா? கட்டு இப்போ நான் தூக்குங்களா அந்த அளவுக்கு கட்டை.
ம் அதான் என்னன்னு தெரியல
ஹைப்ரிட் மஞ்சள் வேறுங்க, விவசாய மஞ்சள் வேறு.
தெரியல தெரியல. இதுலேயும் ஹைப்ரிட்டெல்லாம் இருக்குதா?
இது ஹைப்ரிட். இங்கே பாருங்க, மஞ்சள் இங்கே பாருங்க, ஒரு மஞ்சள் சோறு இருக்குது.
ம் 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 அப்படி எடுத்துருக்குது அப்போனா அது.
வேச்சு போட்டால் காஞ்சி போடுறது சோறு இருக்குது. வேச்சு போட்டு காஞ்சி போடுறது பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் இருக்குது.
ம் ம் ம்
வேச்சு போடுற மஞ்சள் காய் போட்டோம்னா இந்த அளவுக்கு இருக்குது, இந்த மரத்தில் இருக்குது.
ம் ம் அப்போ ஹைப்ரிட் தான் நாட்டுருக்குது.
மஞ்சள் வேச்சு போட்ட மாதிரி சோறு இருக்குதுன்னா அது ஹைப்ரிட்டு.
ம் ம் இது விரலி மஞ்சள், இது குட்டியாக இருக்குது.
இது நம்ம நாட்டு மஞ்சள் அப்படி வராது. வேச்சு போட்டால் இந்த சுண்டு வரல் பாதிக்காது.
ம்
நம்ம சின்ன பாப்பா வர சோறு இருக்குது.
ம் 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 ம்
வேந்தானா வெந்தானா சின்ன பாப்பா வரலுக்கு சோறு இருக்குது.
ம் குட்டியாக.
அச்சோட்டுக்கு வேச்சு போட்டுக்கு பிறகு வேய்க்க பண்ணி நம்ம வரல இருக்குது.
ம் ம் ம்
வேச்சாலும் சின்ன பாப்பா வேறு சோறு ஆயிடுது. புரியுங்களா?
ம்
அது ஹைப்ரிட் வேறு, நம்ம நாட்டு மஞ்சள் வேறு.
ம்
இது நாட்டு மஞ்சள் தான், ஹைப்ரிட் இல்லைங்க. ஹைப்ரிட் கொண்டு வரல.
ம் நான் சொன்னதே ஹைப்ரிட் வேண்டான்னு தானே சொன்னேன்.
ம் ஹைப்ரிட் கொண்டு வா, ஹைப்ரிட் அங்கே இருக்குது.
ம்
இந்த வருஷம் ரெண்டு கொண்டு வா. சரிங்களா?
ரெண்டு வேண்டாம், நம்மளுக்கு நாட்டு மஞ்சளே போதும்.
ரெண்டு கொண்டு வர தனியாக போட்டுக்கலாம், தனித்தனியாக.
ம் வேண்டாம் நம்மளுக்கு இவ்வளோண்டு இவ்வளோ இவ்வளோ பெருசு தான் நிஜமாலுமே. இது இவ்வளோ பெருசு வந்திருக்கு அப்படின்னா இங்க பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு.
மஞ்சள் கலர்ல இருக்குது.
இது இப்படி தான்டா இருக்குமாம்மா மஞ்சள். நான் இந்த தடவை தான் பார்க்கறனே.
தியேட்டர் இருக்குது.
ஆமாம், இது என்னன்னே தெரில. இதை போய் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரி பாப்போம். அதில் அம்மா போடுறதுக்கு மறந்துட்டேனா.
இன்னும் கொஞ்சம் உன்கிட்ட எதிர்பார்க்குறேன். ஏன் இன்னும் அந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க மேடம்? வாங்குவேன், போ அங்கே போ, தள்ளி நில்லு, போடா, தள்ளு தள்ளு. அடிச்சு போடும் சாமியோ.
அட கை வலிக்குது.
போலாங்கடா, மேலே போகலாம், மேலே போகலாங்கடா. நடோ அடி போடி. ம், மேலே ஏறு, போகலாம் வா. நடா. ம், போகலாம் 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 போகலாம், ஏறு நட. ஆ, ஆடு போடி. ஹே, ஆ, போகலாம் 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 போகலாம். போறையான்னு வாரு. அட ஒன் வே ரூட்டு நடோ. நட நட நட. ஹே, இதை இடிக்குது. நீ அதை போனால் தான் நம்ம அந்த சந்துக்குள்ளே போய் போக முடியும். அதான் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க மேடம். அப்பா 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 அப்பப்பா. முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு கேட்குதா உங்களுக்கு? வேப்பந்தலையாலாம் கூட இப்போதைக்கு நல்லா இருக்குது. ஆ ஆ 9 மணிலேருந்து அது பாஞ்சு இது அது பாஞ்சு அதுக்கப்புறம் இது பாஞ்சு இப்போ கடைசியாக இது பாயுதுங்க. மரத்தடியில் இருக்கிற சாணியெல்லாம் வலிச்சு கூட்டிகிட்டு இருக்கிறேன். அங்கே ரெண்டையும் வலிச்சாச்சு. இன்னும் இந்த மரத்தடி மட்டும் கிடக்குது. அது வலிச்சு கொட்டுறக்குள்ளே இது பாஞ்சிரும். பாஞ்சாச்சுன்னா அப்படியே வீடு போக வேண்டியதா. வெயில் ரொம்ப உக்கிரமாக இருக்குது. சண்டே அதுவுமா அப்பப்பப்பா பயங்கரம். பெரிய பாப்பா மட்டும் தான் இங்கே இருக்கா. சின்ன பாப்பா அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டா.
இப்போது அந்த மரத்தடியில் இருக்கிற சாணி மட்டும் வலிச்சு கொட்டிக்கிட்டு வீடு போக போகிறேன். அதுலேயும் இந்த வீடியோ என்ன போடலன்னு நினைக்கிறேன் நான். அதுலேயும் சோளம் போட்டாச்சுங்க, இதுலேயும் சோளம் போட்டாச்சு. ரெண்டையும் தான் தண்ணி கட்டிகிட்ருக்கிறேன். இது எப்போவுமே பாஞ்சிட்டு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதாவது மக்காச்சோளத்துக்கு போட்டங்காட்டி இது பாஞ்சிட்டே இருக்குது. அதனால் இதுக்கு ஒரு தண்ணி மட்டும் போதும். இது பாயவே இல்லை. பார் கட்டி மோட்ரு ஆஃப் பண்ணுறது பெரிய பயங்கரமான மறதின்னு நினைக்கிறேன். நிஜமாவே சும்மாவே எல்லாம் மறந்துடுறேன். நைட்டு 10:30 மணிக்கு அத்தை கூட்டிகிட்டு வந்தேன். பாப்பா தூங்கிட்டா, அதனால் பேட்ரி வேறு காணோம். அத்தை கூட வந்தே எனக்கு என்னென்னமோ பண்ணுது. ஆனால் அவங்கள கொஞ்சம் தூரத்துலேயே நிற்க வச்சுட்டு என் பாட்டுக்கு வந்துட்டேன். வந்து பார்த்தேன், ஆஃப் பண்ணியாச்சு. ஆனாலும் நைட் எனக்கு எப்பவுமே தூங்கும்போது தான் நினப்பு வரும், ஐயோ மோட்ரு ஆஃப் பண்ணமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. சாயந்தரம் ஆஃப் பண்ணுறது தான் பிரச்சனை. இப்போ ஓடிட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ எப்போ மாட்டுவேன்னு தெரில. அப்படியே விட்டுட்டு அதுக்கு ஒன்றும் ஆகாமல் இருந்தால் சரி. மோட்ருக்கு பயந்துட்டு போய் அத்தை எழுப்பிட்டு வந்து அவர் எழுப்புனா அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவர் விட்டாச்சு. இதுதான் இப்போதான் தோணுச்சு மோட்ரு ஆஃப் பண்ண போகும்போது. தாய் பாசம். என் தாயே நல்லா ஜாலி நிற்கிறா. முட்டுக்கோசி ஏய் அங்கே கட்டி இருந்துச்சுங்க. அங்கே ஏய் போது வா, நீ என்னது பண்ணாத, மாற்றி கட்டிடலான்னு சொல்லிட்டு அவளை கொண்டு போய் தண்ணி கட்டிட்டு மறுபடியும் அவங்க அம்மாளுக்கு பிடிச்சி வச்சுட்டு வந்துட்டேன். கொண்டு வந்து கட்டுறேன். ஜாலியாக ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சிட்டு. சரி போது வா. பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு ரெடியாகி நின்றுட்டுருக்கா. இன்னும் ஸ்கூல் வேன் வரல. மணி 12:15 ஆச்சுங்க. இப்போது சின்ன பாப்பாவுக்கு லீவ் விட்டாங்க. லீவ் விட்டாச்சு. அப்புறம் 17 நாளைக்கு லீவு. நட போலாவா? 17 நாளைக்கு லீவா? அப்புறம் என்ன, அதுக்கப்புறமா ஸ்கூலு. இவன் முன்னாடி போவான்னு பார்த்தா ஏன் பின்னாடியே தான் வரான்.
இவளை நீ தண்ணி பிடிச்சி வச்சிட்ட பக்கெட்டில் கொண்டு போய் இந்த இடத்துல கட்டிடலாம். தட்டு கொஞ்சம் கிடக்குது. இந்த தடவை மழையே பேயாதாட்டு இருக்குது, அதனால் தட்டெல்லாம் பார்த்து போடுடி அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால் தட்டெல்லாம் இனி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். பக்கத்தில் சொல்லியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க நம்மளுக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ ஒரு மாதிரி சொன்னாங்க, மறுபடி வேறு யாரோ பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு தட்டு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இனி இவங்களெல்லாம் நம்பி மட்டும்தான் இருக்க முடியும். பார்ப்போம். இன்னும் அந்த பக்கம் சோளம் போட்ட வீடியோ போடலேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே. குடிடிமா. இன்னும் மடி விடவே இல்லை. மணி 9 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். காம்புகளும் சிறக்கலை. அது என்னமோ ஈத்து மாடுனா 10 நாளுக்குள்ளே மடி விட்டு கன்று போட்டுரும் அப்படிங்கிறாங்க. என்ன ஏதுன்னு தெரியல, பார்ப்போம். இந்த இடம் இப்போ எப்படி இருக்குது? மழை வந்தால் காலே நடக்க முடியாது, மாடு சாப்பிட முடியாத பிள்ளை இருக்கும். இப்போது ஒன்றுமே இல்லாமல் வெறும் காடாக தெரியுது. இப்படி தான் இடமே. பாருங்க எப்படி கழிச்சு வச்சுக்கிறேன்னு. பெரிய பாப்பா, சின்ன பாப்பா, சின்ன பாப்பா. அதை மாற்றி கட்டிடலாம், அவங்க சும்மா கிடக்குன்னு விட்டாச்சு. நீ செவலை கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போக வேண்டியதான். பெரிய தங்கம் அங்கே நிற்கிது.